வந்து நாங்கள் கரிநாளாக பிரகடனப்படுத்துறது வழமை. அந்த அடிப்படையில இந்த வருகிற சுதந்திர தின போராட்டத்தையும் வந்து நாங்கள் எங்களுடைய பிரதேசம் சார்ந்திருக்கிற அமைப்புகள், இந்த காணாமலாக்கப்பட்ட சங்கம், மீனவ சங்கம், அதை விட உங்களுடைய இந்த கமக்கார அமைப்பு, ஆர்டிஎ தேவை இருக்குது. அந்த அடிப்படையில வந்து நாங்கள் எல்லாரும் வந்து இதுல இணைஞ்சு கரங்கோக்கணும். அதுக்கு உங்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு கட்டாயம் தேவை. அதை முன்னிட்டு தான் நாங்கள் இப்ப யாழ்ப்பாணத்திலையும் இது தொடர்பாக முழு அமைப்புகளையும் கூப்பிட்டு கதைக்கிறாங்க. அடுத்தது இன்றைக்கு விடிய கிளிநொச்சியில ஒரு பெரிய மீட்டிங் உண்டு. அதுலயும் எல்லா அமைப்புகளையும் கூட்டி அது தொடர்பாக கதைச்சிட்டு நேரடியாக இங்க வந்திருக்கிறோம். இங்க கதைச்சிட்டு இந்த சுதந்திர தின போராட்டம் வந்து ஒரு உலக நாட்டுக்கு ஒரு பாரிய செய்தியாக இருக்கணும் என்றதுல வந்து முழு குறிக்கோளாக நாங்கள் இதுல இருக்கிறோம். அதுல உங்களோட ஆதரவை வந்து எதிர்பார்த்து நிற்கிறோம். இதை வந்து இப்ப என்ன மாதிரி நாங்கள் வடிவமைப்போம், இது எங்க செய்வோம் என்ற விஷயத்தை வந்து நாங்கள் பிரதானமாக திட்டமிட்டது என்னன்னு சொல்லி சொன்னா, புதிய மையமாக கொண்டிருக்கின்ற 5 மாவட்டங்களையும் வந்து இணைச்சு கிளிநொச்சியில ஒரு பெரிய போராட்டத்தையும், மட்டக்களப்பை மையமாக கொண்டு ஒரு 3 பிரதேசங்கள் 3 மாவட்டங்களை இணைச்சு ஒரு போராட்டத்தையும் வந்து செய்யறதா தான் திட்டமிட்டிருக்கு. இளம் சமுதாயம் எல்லாரையும் வந்து எங்களுக்கு திரட்டி தரணும்ன்றதை வந்து நாங்கள் இதுல கேட்டுக்கொள்றோம். இப்ப உங்கள்கிட்ட இருக்கிற பிரச்சனைகள், உங்களுக்கான வந்து போறதுல ஏதாவது சிக்கல் அதுகள் இருந்தா நேரடியாக எங்களோட இருக்க கதைங்க.
என்ற தலைவராக நான் வந்துக்கிறேன். அந்த வகையில் நாங்கள் கிட்டத்தட்ட 5. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இலங்கையின் சுதந்திரமான 4ஆம் தேதியை கரிநாளாக கொண்டாடுவதற்காக அதற்கான ஒழுங்குகள் செய்யும் கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே புதுக்குடியிருப்பு சார்பிலே ஊனமுற்றோர் சங்கம், மாதர் சங்கம், கிராம அபிவிருத்தி சங்கம், மகளிர் அமைப்பு, வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கம், சனசமூக நிலையம், பல்கலைக்கழக மாணவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த கலந்துரையாடல் நடத்தினோம். நீண்ட நாட்களாக இலங்கை சுதந்திர நாளை கருநாளாக தமிழ் மக்கள் கொண்டாடி கொண்டு வருகின்றார்கள். அந்த வகையிலே இலங்கையிலே JVP என்கின்ற அந்த இணைப்போடு அரசாங்கம் உருவாகிய பின் முதலாவது போராட்டமாக இதை நாங்கள் செய்ய இருக்கின்றோம். 1948ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை தமிழ் மக்கள் எந்தவித சுதந்திரத்தையும் இங்கே அனுபவிக்கவில்லை. காணி பறிப்பு, பௌத்த சாசனத்தை முன்னுரிமைப்படுத்தல், குடியேற்றங்களை செய்தல், காணி அபகரிப்புகள், புத்தர் சிலைகளை அமைத்தல், தரப்படுத்தல் என்று பல்வேறுபட்ட முறையிலே தமிழ் மக்களை அழித்து தமிழ் மக்களை அடிமையாக்கி சிங்கள பேரினவாதம் இந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டு வருகின்றது. அந்த வகையிலே ஓராண்டுக்கு மேலாகியும் அனுர திசாநாயக்காவின் தலைமையில் நடக்கின்ற இந்த அரசாங்கம் தமிழ் மக்களுடைய பிரச்சனை பற்றி ஒரு எள்ளளவேனும் சிந்திக்காமல் காணாமல் ஆக்கப்பட்டவர் தொடர்பாக, சிறையில் தடுத்து வைத்திருப்பவர் தொடர்பாக, காணி அபகரிக்கல் தொடர்பாக, தமிழருடைய தேசத்தை வடக்கு கிழக்கை தமிழர் தேசம் என்று அங்கீகரிப்பது தொடர்பாக எந்த விதமான கருத்தும் தெரிவிக்காமல் வெறுமனே ஊழல் குற்றச்சாட்டுகளை கண்டுபிடிப்பதாக கூறி பெரிய ஊழல்வாதிகளை விட்டு சிறிய சிறியவர்களை பிடித்து நாடகம் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு உண்மையிலேயே சுதந்திரம் கிடைப்பதானால் தாயகம், தேசியம், சுயநிர்ணய உரிமை என்ற அடிப்படையிலே எங்களை நாங்களாக ஆளக்கூடிய அந்த வகையிலே தான் எங்களுக்கு சுதந்திரம் கிடைக்கும். அதுவரைக்கும் நாங்கள் இந்த சுதந்திர தினத்தை கருநாளாக கொண்டாடுவோம் என்று அனைவரும் தீர்மானித்து அனைத்து இடங்களிலும் இது போன்று தீர்மானங்களை எடுப்பதற்காக எங்களுடைய யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்று அது தொடர்பான கலந்துரையாடல்களை நடாத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு அனைவரும் ஒத்துழைப்பு செய்து இந்த கருநாளை மிகப்பெரிய துக்க நாளாக இலங்கை அரசுக்கும் மாத்திரமல்ல சர்வதேசத்துக்கும் எடுத்து காட்ட வேண்டும் என்று அனைவரையும் ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
வணக்கம். செந்தூரன், முகாமைத்துவ மற்றும் வணிக பீட மாணவர் ஒன்றிய தலைவர். எதிர்வரும் பிப்ரவரி 4ஆம் தேதி ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினத்தினை தமிழர்களின் கரிநாளாக பிரகடனம் செய்து யாழ் பல்கலைக்கழக மாணவர் சமூகமும் தமிழ் சிவில் அமைப்புகளும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கங்களும் சேர்ந்து எழுச்சிமிக்க போராட்டமாக மேற்கொள்வதற்கு திட்டமிட்டுள்ளோம். இப்போராட்டத்தினை வலிமை மிக்கதாக மேற்கொள்வதற்கு அனைத்து சிவில் அமைப்புகளும் தமிழ் சமுதாயங்களும் அனைத்து தமிழ் அரசியல் கட்சிகளும் எந்தவித கட்சி பேதமுமின்றி கலந்து கொள்ளுமாறு பேரன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தர்மசீலன் சதுர்சன், கலைப்பிட மாணவர் ஒன்றிய தலைவர், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம். வருகின்ற 4ஆம் தேதி ஸ்ரீலங்காவிற்கு சுதந்திர தினமாகவும் தமிழருக்கு கரிநாளாகவும் அனுஷ்டிக்கப்படுகின்றது. இப்போராட்டமானது வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் வடக்கில் கிளிநொச்சியை மையப்படுத்தியும் கிழக்கில் மட்டக்களப்பை மையப்படுத்தியும் நடைபெறுகின்றது. இப்போராட்டத்திற்கு அனைவரையும் ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பல்கலைக்கழக மாணவ சமுதாயம், சிவில் அமைப்புகள், வர்த்தக நிலையங்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கம் அனைத்து உறவுகளையும் இப்போராட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த வகையில் வடகிழக்கு ரீதியில் வந்து மொத்தமாக 8 மாவட்டங்களுக்கு இப்போராட்டம் சம்பந்தமான விடயங்களை கடத்துவதற்கு சென்று கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று கிளிநொச்சியில் வந்து இப்போராட்டத்திற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றோம். ஆகவே இப்போராட்டத்துக்கு அனைவரும் ஆதரவு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கானா கவிதரன், பல்கலைக்கழக மாணவன், கலைப்பிடம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம். ஸ்ரீலங்காவினுடைய சுதந்திர நாள் தமிழர்களுடைய கரிநாளை பிரகடனப்படுத்தி எதிர்வரும் 2ஆம் மாதம் 4ஆம் தேதி வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் ஒரு பாரிய போராட்டம் ஒன்றினை நாங்கள் பல்கலைக்கழக மாணவர் சமூகமாகவும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய சங்கமும் இணைந்து இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்பதாக உள்ளோம். இந்த போராட்டமானது 1948ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் 4ஆம் தேதி இலங்கைக்கு சுதந்திரம் கிடைத்தாலும் இந்த தமிழர்களுடைய இறமை என்பது, இந்த தமிழர்களுடைய இந்த சுதந்திரம் என்பது பறிக்கப்பட்டதாகவே இருக்கின்றது. 2009ஆம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிற்பாடும் தொடர்ச்சியாக தமிழர் தாயகம் எங்கும் இன அழிப்பு என்றது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றது. எனவே இதனை பிரகடனப்படுத்தி அனைத்து தரப்புகளையும் அழைத்து இந்த போராட்டம் ஒன்றினை நாங்கள் வடக்கு கிழக்கு ரீதியாக இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்பதாக உள்ளோம். குறிப்பாக வடக்கில் கிளிநொச்சி மாவட்டத்திலும் கிழக்கில் மட்டக்களப்பினை மையப்படுத்தியும் இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்பதற்காக இருக்கின்றோம். எனவே இந்த போராட்டத்திற்கு அனைத்து தரப்புகள், குறிப்பாக வர்த்தக சங்கங்கள், காணாமலாக்கப்பட்ட உறவுகள் மற்றும் மக்கள் மற்றும் சிவில் அமைப்புகள் மற்றும் கட்சி பேதமின்றி அனைத்து தரப்புகளையும் இந்த போராட்டத்துக்கு நாங்கள் அழைத்து நிற்கின்றோம். எனவே தமிழ் தேசியத்தினுடைய தமிழர் தாயகத்தினுடைய கரிநாளாக பிரகடனப்படுத்தி செய்கின்ற இந்த போராட்டத்தில் அனைத்து தரப்புகளும் இந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் நாங்கள் மாணவர் சமூகமாகவும் இந்த போராட்ட காரர்களாகவும் வந்து நாங்கள் இந்த இடத்திலே நாங்கள் இதை உங்களுக்கு வலியுறுத்தி நிற்கின்றோம்.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி கதிர்காமநாதன் கோகிலவாணி. ஸ்ரீலங்காவின் 4ஆம் தேதி சுதந்திர தினம் எங்களுக்கு கரிநாள் அனுஷ்டிக்கிற ஒரு போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். கிளிநொச்சி மாவட்டத்தில் வடக்கு கிழக்கு இணைந்து 5 மாவட்டங்களும் கிளிநொச்சியிலும் கிழக்கில் 3 மாவட்டங்களும் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றது. அதில் எங்களுக்கான ஆதரவினை அனைத்து வர்த்தக சங்கம், பொது அமைப்புகள், பல்கலைக்கழக மாணவர்கள், சிவில் அமைப்புகள் அனைவரும் எங்களுக்கான அந்த போராட்டத்துக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். எங்களுடைய இந்த போராட்டம் பல்கலைக்கழக மாணவர்களும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் ஆகிய போராட்டமாகவே அந்த முன்னெடுப்பு நடக்கும். அந்த போராட்டத்துக்கு அனைத்து உறவுகளும் எங்களுக்கான ஒத்துழைப்பு தர வேண்டும் என்றதை கேட்டுக்கொள்கிறோம்.